வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது madurai to theni. So அருமையான பிளேஸுங்க. ஒரு பாட்டில் கூட ஒரு வரி வரும் பாருங்க, சரியான ஒரு வரி. theni காத்தோட எதை கொண்டு தெளிக்கிறாங்க? தேனை கொண்டு. theni காத்தோடு தேனை தெளிச்சா எப்பா என்ன ஒரு சாங். அதுக்கேற்ற மாதிரி தாங்க இருக்கும் அந்த ஊரும். நான் நிறையா டைம் போயிருக்கேன், அதனால் சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை, பயங்கரமாக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, அது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த லைனை கிராஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல ஜில்னஸ் அப்படியே ஏறும். அது வரைக்கும் நம்ம ஹாட்டாக இருக்கும். அங்கே வந்தோடனே அப்படியே என்னடா அது கை காலெல்லாம் ஒரு மாதிரியா சில்லுன்னு ஆகுதுன்னு பார்த்தா theni வந்துருச்சுடா அப்படிங்குவோம். நல்லாயிருக்கும் அந்த டைம் மூமெண்ட்டில். அதை நான் நிறையா டைம் நினச்சிருக்கேன். ஸோ இந்த டைம் நம்ம வந்து பிளான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த இடத்த விட்டு அதிகமாக போகிற மாதிரி பிளான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு விலாகாக வந்து madurai to theni னே போட்டு தமிழ்லைனில் போட்டு மென்ஷன் பண்ணிட வேண்டியதான். ஓகேங்க. ஸோ இப்போ ரைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தான் கிளம்புறேன். ஸோ எப்படியும் ஒரு 11 மணி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நோ ப்ராப்ளம். அப்படியே கிளம்பிட்டு இந்த இடம் கொஞ்சம் ரைடை வேகமாக முடிச்சுட்டு பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நிறைய குறித்து வச்சுருக்கேன். ஸோ அதில் இது பார்ட் 1 தான். இனிமேல் போக போக ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, கிளம்பும்போது பிளான்லாம் நல்லா நிறையா டைம் போடுறோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல வழி மாறி போய் வேறு ஏதோ ஒன்று பார்த்துட்டு வந்துடுறோம். இந்த இடையாவது எப்படி போகிறோம்னு பார்ப்போம், போவோம். ஓகேங்க, இது வரைக்கும் வீடியோ போட்டதில் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஓரளவுக்கு ஓகே, நல்ல ரெஸ்பான்ஸ் தான். ஸோ இன்னமும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ யூடியூப்போட இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னெலாம் க்ரோ பண்ணி ஏற்றிட மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட எம்ப்ளாயி நமக்காக கரெக்டாக வேலை கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணுறானா இல்லை சும்மா வந்துட்டு போகிற மாதிரி இருக்கானா அப்படின்றத அவங்க வந்து கெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம கன்சிஸ்டன்சியை என்றைக்கும் விட வேண்டாம், அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம். ஸோ நல்ல கண்டென்ட்டாக தான் போடுறோம், எதுவும் தப்பானதோ அப்படி அந்த மாதிரிலாம் எனக்கு தெரில. ஸோ நான் சுற்றி பார்க்குறத நீங்களும் அதை பார்க்கணும். எந்த டைமிங்லாம் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த ட்ராவல் பண்ணுறது. என்னோடய ஃபேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த இது பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மற்ற வேலைகளை பார்க்குறத விடையும் இது பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பினஸை கொடுக்குது.
ஸோ அதனால தான் இந்த இதை வந்து நான் சூஸ் பண்ணி போய்க்கிருக்கேன். இப்போ நான் தேனிக்கு போகிறதே வந்து ஒரு டீயை குடிக்கலாம், theni தாண்டி அங்கிட்டலாம் மூணார் சைடோ இல்லை கேரளா சைடோ போனோம்னா அங்கே ஒரு டீ குடிச்சோம்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் இருந்தாலும் அந்த டயத்தில் போயிட்டு வருவோம். என்ன ரெஸ்ட் டே, நமக்கு என்ன வயசாகி கிழவனா கிடக்குறோம், நமக்கு என்ன ரெஸ்ட்டு. நம்ம அங்கே போய் ஒரு ட்ராவல் பண்ணிட்டு ஒரு ரெஸ்ட் எடுப்போம் பார்த்தீங்களா, அதுதாங்க ரெஸ்ட்டு. அந்த ஃபுல்லாக பச்சை பச்சேன்னு இருக்கும். அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம நினச்சி நல்லதெல்லாம் நினச்சி சொல்ல போனால் எப்படின்னா ஹாப்பியான மூமெண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்போம்போது அந்த இடத்துல இருந்துட்டு அந்த டீயை குடிச்சிட்டு யோசிச்சுட்டு அப்புறம் நைட் ட்ராவல் குடித்ததுக்கப்புறம் காலையில் பார்த்தா மறுபடியும் ரொட்டீன் வாழ்க்கை ஓடும். ஸோ அந்த ஒரு வாரத்தில் எப்போ ஹாப்பினஸ் வருதுன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, எனிவேஸ் உங்களுக்கும் இதே மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எத்தனை பேருக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருக்குன்னுன்றதை நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகே, ஸோ முதல்ல கமெண்ட் வர்றதே ஆச்சரியமாக இருக்கும். ஒன்று வந்தாலும் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, கமெண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, லைக்கும் கொஞ்சம் வருது. ஓகே, ஸோ வியூவர்ஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், போக போக தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காக நம்ம உடனே ஒரே வீடியோவில் இந்த சரத்குமார் படத்தில் மாதிரி ஒரே பாட்டில் இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. கன்சிஸ்டன்சியாக பண்ணுவோம். எப்பயும் சொல்கிற ஒரு டைலாக் தான், கடமை செய் பலன் எதிர்பார்க்காது, உனக்கு அது சேர வேண்டிய நேரத்தை கரெக்டாக வந்து சேர்ந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாட்டர் ரைடை தட்டு தட்டுன்னு தட்டிகிட்டே இருக்கேன். ஸோ சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்ற மாதிரி ஒரே போக்காக தான் போய்க்கிருக்கேன். ஸோ ரைடு இன்ன வரைக்கும் அப்போக்கப்போ டீஹைட்ரேட் ஆகினா மட்டும் தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் இளநீ வாங்கி குடிக்கிறேன். அது கொஞ்சம் புது பழக்கமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஸோ ஒரு இளநீ வாங்குகிற இடத்துல ரெண்டு இளநீ வாங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி தாகமும் போயிடுது. அதில் உள்ள அந்த தேங்காயில் ஒரு தேங்காய் வழுக்கையாக இருக்குது, ஒரு தேங்காய் நல்லா ஹார்டாக இருக்கிறனால அதை சாப்பிடும்போதே வயிறு ஃபுல்லாகிடுது. ஸோ முதல்லாம் ரைடு போனால் மதியம் சாப்பிடு, இங்கே சாப்பிட்ணும் அங்கே சாப்பிடணும்னு பிளான் பண்ணுவேன். இப்போலாம் அந்த இதுவே இல்லை. இதை குடிச்சிட்டு அதை சாப்பிட்டு போகும்போது வயிறு ஃபுல்லான மாதிரி ஆயிடுது. அங்கே போய் டீயை குடிச்சிட்டு வந்துட்டோம்னா செலவே இல்லாத மாதிரி இருக்குது. சும்மா பெட்ரோல் மட்டும்தான் போடுறேன், மற்றபடி ரொம்பலாம் செலவு இழுக்கலை. அதுவும் இங்கிட்டலாம் theni சைடு இங்கிட்டலாம் வந்தால் வெறும் 30 ரூபா 20 ரூபாய்க்கே நல்ல இளநீ கிடைக்குது. ஏன்னா இங்கிட்டலாம் வந்து இந்த பொள்ளாச்சி இளநீ இங்கிட்டு விளையிறதுலாம் டக்கு டக்குன்னு கிடைக்கிறதுனால ரொம்ப கம்மி. நம்ம madurai சைடு தான் கொஞ்சம் ரேட்டு கூட, 40 50 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அங்கே பெரிய இளநீ ஒரு ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிறதே 30 ரூபா தான் வாங்கினாங்க. அதனால் சரி ரெண்டு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தண்ணி கூட ரொம்ப குடிக்க தேவையில்ல, தண்ணி பாட்டில் கூட 20 ரூபாங்க. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ இனிமேல் வந்து ட்ராவல் பண்ணுறீங்களா அந்த சைடில் உள்ள பார்த்தீங்கன்னா தேனிக்கு அங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இளநீ வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது நம்ம ஊரில் வந்து செவ்வழனிக்கு தலையான காசு பச்சை இளநீக்கு தனியாக காசு. இங்கே வந்து செவ்வழனியே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கிடைக்கிது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மரங்கள்லாம் நமக்கு கொடையாக இருக்கிற மாதிரி ஒரு இடம். இந்த இடத்துல மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். மிச்ச இடத்துலலாம் கொஞ்சம் ப்ளைனாக தான் இருக்கும். அதனால தான் அந்த வீடியோ வந்து என்னோடய ஹெல்மெட்டை லைட்டாக மேலே தூக்கிடுவேன். ஏன்னா அந்த கொடையாக இருக்கிறது நல்லா விசுவலைஸாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இது காமிக்கிறேன். theni வேறு இதுலலாம் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த கல்யாண நிகழ்ச்சிகள், அப்புறம் விருந்து, மொய் விருந்து, இதெல்லாம் வந்து அவங்கள வந்து வளர்த்து விடுற ஒரு ஊருங்கிறதுலாம். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்க, மொய் விருந்துன்னு சொல்லி ஒன்று வைக்கிறாங்க. குறைஞ்சது 2 கோடி 3 கோடி ரூபா வரும். ஆனால் செலவு வேணால் 1 கோடி ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த அவங்களுக்கு சாப்பாடு போடுறது பண்ணுறதுலாம் வரும்னு வச்சுக்கோங்க. இந்த 2 கோடியை வச்சு அவர் என்ன பண்ணலாம்னா, உடனே வந்து இன்னொருத்தவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது இல்லை. இன்னொருத்தவங்க இந்த மாதிரி மொய் விருந்து வச்சாலோ இல்லை ஃபங்க்ஷன் வச்சாலோ அப்போ தான் அவங்க போய் பண்ணணும். இப்போ இவர் இந்த 2 கோடியை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஒன்று நல்ல பாயிண்ட்டு. இன்னொன்று அப்படி இல்லை அப்படின்னா டெபாசிட் பண்ணி ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணால் கூட 1 கோடி ரூபாய்க்கு 1 லட்ச ரூபா மாதம் கொடுப்பான். யோசிச்சு பாருங்கள். அந்த 1 லட்சத்தை எடுத்து நீங்கள் அழகாக மொய் விருந்தில் போய் எழுதிடலாம். இல்லை நானே 2 கோடியே டெபாசிட்லேயே போடுங்க, ஃபிக்ஸ்டில் 2 லட்சம் கிடைக்கும். அந்த 2 லட்சத்தை போய் அவங்க எழுது. ஏன்னா அப்படி தான் எழுதுவாங்க. நம்ம ஊரில் சைடு தான் 1001 101. இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி 501 1001 தான் இப்போ மினிமமே. அதுவே 500 கீழே போனாலே ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் 1000 தான் இப்போ மேக்ஸிமம் போய்க்கிருக்கு. அங்கே வந்து லேக்ஸ் கணக்கில் தான் மொய் விருந்தே வைப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அது வந்து இது. ஸோ அதனால் இப்படி பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 2 கோடி ரூபா அப்படியே இருக்கும். இங்கே எல்லா மொய் விருந்தும் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு அது பெரிய பலன். சொல்லப்போனால் ஒருத்தவங்கள வந்து தூக்கி விடுற மாதிரி சொந்தக்காரங்களாம் சேர்ந்து அப்படி நடந்தாலும் நல்லதான். நம்ம ஊர் சைடு அப்படி இல்லை. ஸோ மினிமமாக வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு மொய் வாங்குற தப்புங்கிறாங்க, ஒரு சைடு வந்து வளர்த்துறதாகவும் இருக்குது. ஸோ இந்த ஊரில் பாரம்பரியத்தில் அப்படி இருக்குது. அது ஒரு எனக்கு பார்க்க ஒரு நல்ல விஷயமா தான் தெரியுதுங்க. தேனியை பற்றி வந்தாலே இது ஒன்று பேசிட்டேன். ரெண்டாவது காற்று. அதனால தான் வந்து அந்த காற்றுல தேனை தெளிக்கலாம்னு அந்த ஒரு பாட்டிலே லைனில் இருக்குது. அவ்வளோதுக்கு காற்று பயங்கரமாக வீசுங்க. ஹெல்மெட் போட்டுட்டு ஒவ்வொரு டைம் வந்து மேலே தூக்கி விட்டு வயசை மேலே தூக்கிட்டு ஓட்டுவேன். இங்கே வந்தோட அப்படி ஓட்ட முடியாது, பயங்கரமான ஏர் ப்ரெஷர் வரும். பார்த்திங்கன்னா அந்த சைட்லேயே ஃபுல்லாக வந்து அந்த காற்றாலையெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பக்கத்தில் அதிகமான காற்று வர இடம். வெயில் காலத்தில் வந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப வெயிலாலாம் இருக்காது, ஓகே அப்படின்ற மாதிரி தான். ஆனால் அந்த இடத்தோட பேரெல்லாம் சொல்லும்போது சூப்பராக இருக்கும். போடிநாயக்கம்பட்டி, உத்தமபாளையம், கம்பம், இங்கிட்டு மேகமலை, அப்படியே கொஞ்சம் நல்லா சொல்லப்போனால் சுருளி ஃபால்ஸு, அப்படியே இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா தேக்கடி, இப்படி எல்லாமே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அப்படி நிறைஞ்சதுங்க. தேனி மாவட்டத்திலேருந்து ஒரு விளாகர் கிளம்புனார்னா நிறைய பிளேஸை கவர் பண்ண முடியும். கேரளா உள்ள எல்லாத்தையும் கவர் பண்ணலாம், தமிழ்நாட்டில் உள்ள நிறையா பிளேஸை பார்க்கலாங்க. சொல்லப்போனால் அது டூரிஸ்ட் ஸ்பாட்டில் நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஊர். அது உள்ளே போகும்போதே ஒரு மலைக்குள்ளே போய் தான் தேனி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்குது, கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த இடம் வந்து தேனிட்டு நான் போகும்போது வந்து மூணாரோ வாகமானோ போவேன். இந்த தடவை நான் சோலோ ட்ராவலாக பண்ணி என்ன பண்ண போகிறேன்னா, போகிற வழியில் நான் எப்பயுமே ஒரு கோயிலை பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. சரிங்களா? அந்த கோயிலில் எப்பயாவது ஒரு நாள் விளாக் எடுக்க மாட்டோமா? ஏன்னா ஃப்ரெண்டுக்குள்ளே வரனால ரொம்ப ஒரே இடத்துல வந்து நிற்க முடியாது. நம்ம எந்த இடத்துக்கு போவோமோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் சீக்கிரமாக போகிறது. ஆனால் இந்த இடம் வந்து பிளான் பண்ணதே அதான். சைட்லலாம் என்னென்ன இருக்குது நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக தேர்ந்தெடுத்த இடத்த பாருங்கள், நீங்களே பாருங்கள். சைடில் பார்க்கும்போது தண்ணி அவ்வளோ ஒரு கிளியராக தெரிஞ்சு சைடில். இதே நானும் என் ஃப்ரெண்டு வந்திருந்தோம்னா கண்டிப்பாக அதை பார்த்துருப்போமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. ஏ வண்டி அங்கே விட்றா, அந்த இடத்துக்கு போய்க்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடம் எனக்கு பார்க்க பிடிச்சிருக்கு. நீங்களும் சைடில் போனீங்கன்னா வண்டியவே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு காக்கா நிற்கிறாப்புல, அவரை சூட் பண்ணுவோமா? பறந்துருச்சுங்க. நல்ல ஒரு ஷாட்டு. இங்கே பாருங்க, வாட்ரு பாருங்க, ஏதோ கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே லைட்டாக வண்டி உள்ளே விட்டேன். உள்ளே விட்டுட்டு இப்படி மேலே பார்த்தா பா ரொம்ப கிளியராக இருந்துச்சுங்க. அந்த தண்ணி எடுத்து குடிக்கலாம் போல் இருக்கும், அவ்வளோ ஒரு கிளியராக இருந்துச்சு. இதெல்லாம் தேனி பக்கத்தில் தான் அதெல்லாம் இருக்குது. ஸோ ஊர் பேரோ அதெல்லாம் எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் வர ரூட்டில் இந்த இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வரும்போது அப்படியே வண்டி நிப்பாட்டிட்டு ஒரு சூட்லாம் எடுத்துகிட்டு ஹாய் மக்களே, வாவ். ஸோ காற்றடிக்கிறது தெரியுதுங்களா? ஸோ என்னோடய பேக்கோட இதெல்லாம் பயங்கரமாக ஆடுறத பார்த்தா தெரியும். செகண்ட் பிளேஸ் தேனி வர ரூட்டில் இந்த கோயிலை தான் நான் சொன்னேன். இந்த கோயிலில் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஆர்கிடெக்சரை பற்றிலாம் கொஞ்சம் லைட்டாக இது இருக்குது. எனக்கு இந்த கோயிலில் ரொம்ப பிடிச்சது சிற்பங்கள் அதிகமாக செஞ்சுருந்தாங்க அந்த இதில். இதெல்லாம் ரீசெண்டாக கட்டினதா, இது வந்து பழமை கோயிலா அப்படின்லாம் சொல்லிக்கிற முடியாது. இது வந்து ரீசெண்டாக கட்டிக்கிருக்கும் போது நான் முன்னாடி இருந்து பார்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கட்டி அமைச்சிருக்காங்க. சொல்ல போனால் நான் வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் நடக்கிற டைம், அதனால் சாங்ஸாக ஒரு நாள் காப்பிரைட்ஸ் ஆயிருன்னு சொல்லிட்டு ஸோ அதை அப்படியே மொத்தமாகவே அந்த ஆடியோ க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வாய்ஸ் ஓவரில் கொடுத்துக்கலாம் ஆடியோன்ற மாதிரி. ஆனால் ஒரு நிகழ்வு இந்த இடத்துல பார்க்குறேன். எனக்குமே ஒரு கோயில் கட்டுறாங்க, எல்லா சிற்பத்தையும் பற்றியும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். ஆனால் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு இந்த வீடியோவிலே பார்க்கலாம், நீங்களே பார்த்துருப்பீங்க. லைட்டாக முகம் சுளிக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்ல வரல, பட் அதுக்குள்ளேயும் ஒரு கருத்து இல்லாமலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, சரிங்களா? நம்ம ஸ்டேட்டில் தான் இந்த மாதிரி செக்ஸை பற்றியோ இதை பற்றியோன்னோ ரொம்ப பயந்துக்கிட்டு பேசுகிறது கூட இல்லை. இதே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் அதை ஓப்பனாக பேசி அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால தான் இது வந்து நான் ஷார்ட்டாகவே சொல்லிட்டேன். ஆனால் இன்னமும் அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியவே ஆரம்பிக்கும். இந்த வீடியோ நீங்கள் அந்த க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோவில் கொஞ்சம் மோசடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு தான் போகும். அது நம்ம ஊரில் தான் அப்படி பார்க்குறோம். அதை நார்மலாக பார்த்தா அது வந்து பார்க்குற கண்ணோட்டத்தெல்லாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி தான், அவ்வளோதான். ஜஸ்ட் நான் ஓகே. அப்படியே நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனா இது மூணாவது இடம். இப்போ ரெண்டு இடத்த நான் தேனி போகிற இடத்துல காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக தேனி வந்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்த பாருங்கள். மூணாவது இடமா இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, இந்த ஏதோ முருகன் கோயில், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இது ஒரு முருகன் கோயில் இருக்கணும் அந்த இடத்துல. ஸோ அது பக்கத்துலலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு விலாக் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு வண்டி ஃபுல்லாகவே போச்சு. அந்த நான் பார்க்குற இடம் வந்து அதுதான். அதுவும் அந்த தென்னந்தோப்பு பக்கத்தில் வந்து அந்த ஒரு மலை, அதெல்லாம் பார்க்கும்போது சேர்த்து பார்க்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மலை தான். இந்த மலை பகுதியிலேருந்து இங்கிட்டு ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அப்படியே இங்கிட்டு போனோம்னா ஏதோ ஒரு எங்கள் ஊரில் அந்த கல்குவாரியில் கல்லடின்னு சொல்கிறது, தண்ணிலாம் ரொம்ப அதிகமாக கல் நோண்டிட்டு அதுக்கு மேலே தண்ணி வந்து படிஞ்சு நிற்கும். ஸோ அது மாதிரி இந்த இடத்துல பார்க்க புதுசாக இருக்குன்னுட்டு உள்ளே போய் பார்த்தா நம்ம ஊர் மாதிரியே இருந்துச்சு. இங்கிட்டலாம் அப்படியே பாசி படிஞ்சு இருந்துச்சு. அங்கிட்டு கொஞ்சம் தூரமாக போனால் அங்கிட்டு கொஞ்சம் வாட்டர்லாம் கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரேன்னா, madurai to theni வர ரூட்லேயே வந்து இந்த பிளேஸ்லாம் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் மட்டும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிக்கோங்க. ஓகே, போய்ட்டு வரேன், பாய்.